தேங்காய் தொட்டிகள்ல இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ணி தெறிக்க விடலாம். தேவை ஆர்வம், பொறுமை, தேடல், விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு, இமை பொழுதும் சோராதிருத்தல், தன்னம்பிக்கை, கூட்டு முயற்சி. இது இருந்ததுன்னா இந்த தொழில் திட்டத்துல ஜெயிக்கலாம். இந்த தொழில் திட்டம் அல்ல, எந்த தொழில் திட்டத்திலையும் ஜெயிக்கலாம். இதற்கு நாங்கள் பதினைந்து நாட்கள் பயிற்சி வழங்குகின்றோம். கோகனட் டெவலப்மெண்ட் போர்டு, தென்னை வளர்ச்சி வாரியம், அதனுடைய திட்டங்கள் என்ன, மார்க்கெட்டிங் சப்போர்ட் எப்படி இருக்குது, இதற்கு கிரவுண்ட் ரியாலிட்டிஸ் என்ன, எக்ஸ்போர்ட் மார்க்கெட் என்ன, வங்கி நிதியுதவி திட்டங்கள் என்னங்கிறத பத்தி எல்லாமே தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். கடந்த பத்து வருஷமா அந்த தொழில் திட்டத்தை பண்ணிட்டு இருக்கிறோம். குறைஞ்சது ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த தொழில் திட்டத்துல ஈடுபட்டு இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு அளவுக்கு வருமானம் சம்பாதிக்கிறங்கிற சொல்றதை விட நல்லாவே வருமானம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆர்வம் இருப்பவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.